ஆனா அந்த திட்டத்தை கொடுப்பதற்கு கூட யாருக்கும் மனசே வரல. இவ்வளவு நாளா நம்ம தண்ணி தண்ணின்னு கேக்குறோமே, அடிப்படை உரிமை தண்ணி என்பதே ஒரு சாதாரண விஷயம். அது நம்ம கேட்டு அவங்க கொடுக்கக்கூடாது, தானா வரணும். எல்லார் வீட்லயும் குழா திறந்தா தண்ணி வரணும். அது வந்து ஒரு அரசாங்கத்துடைய கடமை. ஆனா அது இது வரைக்கும் யாரும் செய்யல. அதே போல நம் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு, யாராவது ஒரு குடும்பம் எல்லாம் ஒன்னா இருக்கா, பசங்க ஏதாவது ஒரு ஊர்ல, நம்ம ஒரு ஊர்ல, அதான் நடக்குது. ஏன் Dharmapuri மட்டும் ஏன் பாவப்பட்ட மாவட்டமா? ஏன் இங்க ஒரு தொழிற்சாலை அமைச்சா குறைஞ்சு போயிடுவாங்களா? இது வரைக்கும் எதுவும் கொடுக்கல. பெண்களுக்கு தொழிற்சாலை இல்ல, படித்த இளைஞர்களுக்கும் இங்க வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேற வழி இல்லாம 3 லட்சம் பேர் வெளியூர்ல வேலை செய்யறாங்க. இங்கேயே இருந்தா நல்லா இருந்திருக்கும். என்னுடைய குறிக்கோள் முதல்ல தண்ணீரை கொண்டு வருவது. அதற்காக தான் நான் இந்த பகுதியில போட்டியிடுகிறேன். கண்டிப்பாக எங்க Dharmapuri காவிரி உபரிநீர் திட்டத்தை பிரதமர் ஐயாவிடமே கேட்டு வாங்கி வந்து விட முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையோட நான் பேசுறேன். நானு ஏன்னா அவங்க கிட்ட நம்ம சொல்லலாம், நிஜமாவே எங்க ஊர் பெண்களுக்கு தண்ணியே கிடையாது. தண்ணி இல்லாம 10-15 வருடங்களாக நம்ம அல்லாடிட்டு இருக்கிறோம். ஆனாலும் தண்ணி கொடுப்பதற்கு யாருக்குமே மனசு வரல அப்படின்றது விஷயத்த சொல்லி, நீங்க இங்க இருக்கிறீங்க, உங்ககிட்ட நான் பேசுறேன், என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டீங்க, அதை நான் போய் அங்க சொல்லுவேன். அதனாலதான் நான் வாய்ப்பு கேட்கிறேன். ஏன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எனக்கு தெரியுது. அந்த கஷ்டத்தை நான் போய் டெல்லியில சொல்லணும்னா நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும், நீங்க எனக்கு வாய்ப்பு அளிக்கணும். மாம்பழத்துல ஓட்டு போட்டு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக என்னால டெல்லி பாராளுமன்றத்திலே பேசுவேன். நான் பாரத பிரதமர் வீட்டிலே போய் கேட்கப்பேன், எனக்கு கொடுங்க, தண்ணி கொடுங்க, எங்க ஊர் பெண்கள்லாம் கஷ்டப்படுறாங்கன்ட்டு. அதனால எனக்கு நீங்க மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆமாங்க, இந்த இடத்துல பஸ் ஸ்டாண்ட், ஒரு பேருந்து நிலையம் கட்டுவதற்கு எல்லாம் தயாரா இருக்குது. அதே போல நாகவதி டேம் அந்த திட்டமும் தயாராகி இருக்கிறது. இதை தடுப்பணை, 3 தடுப்பணை, லைட் போட்டிருக்காங்களா? நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அது ஒண்ணும் இல்லை. ஏன்டா அவர் தங்கச்சிங்களுக்காக அவர் தம்பிங்களுக்காக பண்ணியிருக்கிறாங்க. அது ஒண்ணும் நம்ம அதை சொல்லி நம்ம தண்ணி கொடுப்பதுதான் நம்மளோட முக்கியமான வேலை. அதை கண்டிப்பா கொண்டு வந்துடும். ஏன்னா இங்க இருக்கவங்க கொடுக்க போறது இல்ல. இப்ப நீங்க கேட்காமயே இங்க வந்து லைட் போட்டிருக்காங்க. நிறைய திட்டங்கள் பேருந்து நிலையம் அமைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து விட்டாங்க. யாருக்காக விட்டாங்க? நம்மளுடைய மகளிருக்காக தானே. எத்தனை குழந்தைங்க அந்த ஆம்புலன்ஸ்ல பிறக்குது. இதெல்லாம் யாராவது கேட்டிருப்பாங்களா? கேட்காமலே நல்ல நல்ல திட்டங்களை வீடு தேடி தரும் சின்ன மாம்பழம். அதே போல Dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரி, கிராமப்புற மக்களுக்கு கூட நல்ல தரமான சுகாதாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மருத்துவமனை வந்து மருத்துவ கல்லூரியா தரம் உயர்த்தினாங்க. முன்னாடி எப்படி இருந்தது கட்டடம், இன்னைக்கு எப்படி இருக்குது? சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஒரு கட்டடம். எதுக்கு? நம்மை போன்றவங்க, விவசாய குடும்பத்துல இருக்கவங்க, கிராமப்புற மகளிருக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணும். ஏன் சென்னையில இருக்கவங்களுக்கு அந்த மருத்துவம் கிடைக்கணுமா? நம்ம மக்களுக்கு கிடைக்க கூடாதா? அதனாலதான் அந்த திட்டங்கள் கொண்டு வந்து உங்களே வந்து அடைந்தது. எந்த நல்ல திட்டங்கள் அனைத்துமே PattaliMakkalKatchi மாம்பழ சின்னமும் தான் இந்த கிராமப்புற மக்களுக்கு கொடுத்தது. அதே போல தண்ணீரையும் கொடுக்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். ஏன்னா வேற யாருக்கும் மனசு வராது. தேர்தல் போது வருவாங்க, சூப்பரா வாக்குறுதி கொடுப்பாங்க, இலவசங்களை அள்ளி வீசுவாங்க, அத்தோட மறந்துடுவாங்க. நிரந்தர தீர்வு, வளர்ச்சி திட்டங்கள் தருமபுரிக்கு கொண்டு வந்த ஒரே சின்னம் மாம்பழ சின்னமும் PattaliMakkalKatchi தான். இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்றேன்னா, நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நல்லா செய்யணும்னு ஆசையா வரோம், ஆர்வமா வரும், நல்ல திட்டங்கள் கையில இருக்கு, இதெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்குமே இந்த ஊரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆசையா வரும். எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. யாரோ போய் சொல்லிட்டு போற அரசியல்வாதிகளுக்கு மட்டும் அந்த வாய்ப்பை கொடுத்து திருப்பி 5 வருஷத்தை வீணாக்கிடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கொள்ளவே வந்திருக்கோம். இந்த மாதிரி உங்களுடைய பூத்துல இந்த மாதிரி 2 ஓட்டு பெட்டி இருக்கும், மிஷின் இருக்கும். அதுல முதல் வாக்கு மிஷின்ல 6வது இடத்துல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிர்க்க அந்த பட்டன் அமுத்துங்க. அமுத்துனீங்கன்னா அந்த சத்தம் வரும். அந்த சத்தம் வந்தாதான் வாக்கு அளித்ததாக அர்த்தம். உங்க எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்றேன், வேற யாராவது போட்டுற போறாங்க, சத்தம் வராம நீங்க பாட்டு விட்டு போயிட்டீங்கன்னா மறக்க அதெல்லாம் பண்ண மாட்டீங்க, நல்லா தெளிவாதான் இருக்கிறீங்க. இருந்தாலும் மாம்பழ சின்னத்துக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு. ஏன்னா நம்ம குழந்தைகளை பத்தி நம்மளை தவிர யாரும் யோசிக்கவே மாட்டுறாங்க. அந்த சமயம் எப்படி ஓட்டு வாங்கிட்டு போடலான்னு மட்டும் தான் யோசிக்கிறாங்க. அது மாதிரி இல்ல, நாளைக்கு நம்ம குழந்தைங்க இதே மாதிரி தண்ணிக்கோ வேலைக்கோ கஷ்டப்படக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும். அதற்காவது மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளிங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. இவ்வளவு தூரம் சுட்டரிக்க வெயில்ல கால்கடுக்க நின்ற உங்களுக்கு நன்றி. கடையில் இருக்கிற அருமை பெரியோர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு பெண் வேட்பாளர், இவங்க ரொம்ப விவரமானவங்க. ஒரு பொது வேட்பாளரை ஏற்று நீங்க ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். டெல்லியில போனா வாதாடுவாங்க, நல்ல வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவாங்க. அவங்க சிந்தித்து பார்த்து கட்சியை மறந்து ஒரு பொது வேட்பாளராக ஏற்று அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி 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 நன்றி. எல்லாருக்கும் நன்றி.